அடுத்ததாக நெல்லை மாவட்ட தலைவர் திரு Shanmugam அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
இந்த இனிய நிகழ்ச்சியிலே மேடையிலே அமர்ந்திருக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து பெரியவர்களுக்கும், மகளிர் அணி தலைவர் அக்கா பொன்னுசாமி அவர்களுக்கும், இந்த கூட்டத்திலே அமர்ந்திருக்கும் அனைத்து தமிழ்நாடு பூரா எல்லா மாவட்டங்களிலும் வந்திருக்கின்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்களது நெல்லை மாவட்ட வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாநாடு நமக்கு எழுச்சி மாநாடுங்கிறது பெரிய ஒரு பெரிய அளவில் தமிழ்நாடு திரும்பி பார்க்கக்கூடிய லெவலில் எல்லா அனைத்து கட்சிகளும் திரும்பி பார்க்கக்கூடிய லெவலில் நம்ம வந்து சிறப்பாக செய்யணும். புதுக்கோட்டையில் ஏகமாக ஒரு ஐயாயிரம் பேருக்கு மேலே திரண்டோம். இங்கே கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் இதையும் அடுத்த மா நிகழ்ச்சி நடக்கும்போது அதாவது கூட்டங்களை அதிகமாக கொண்டு வரணும். என்கிட்ட கேட்டாங்க.
இந்த கூட்டமே இது வந்து பெரிய, அதாவது கூட்டுறதுக்காக நிர்வாகிகள் மட்டும்தான் கூப்பிட்டோம். இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் தான் கூப்பிட்டோம். கிட்டத்தட்ட நூற்றி அறுபது பேர்ல நூற்றி எழுபது பேர் வந்துட்டாங்க. யாரும் கூட்டம் கூடுற எல்லாம் முக்கிய சகல் வந்திருக்கிறது பூரா எல்லாமே மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள்.
இல்லை இல்லை நிர்வாகி
கூட்டமாகவே இல்லை இதில் இல்லை யாரையுமே நீங்கள் வந்து, அதாவது புதுக்கோட்டையில் வந்து நம்ம ஐயாயிரம் பேர் கூட்டினோம்னா இங்கே வந்து ஐம்பதாயிரம் பேர் கூட்டக்கூடிய அளவுக்கு உண்மையிலே நம்ம வெள்ளாஞ்செட்டியார்கள் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் வலுவாக இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எதுக்காக கூப்பிட்டோம்னா ஒவ்வொருத்தரும் குறைந்தபட்சம் ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் கூட்டக்கூடிய நபர்கள் தான் வந்திருக்கோம். யாரும் குறைவான ஆளுகளே இல்லை. இங்கே யாராவது பாருங்க, எல்லாம் தனிப்பட்ட முறையில் ஒரு ஊரில் இந்த வந்திருக்க அருமை சகோதரர் கள்ளக்குறிச்சியுடைய மா ஒரு பிரசிடென்ட், அவர் மாவட்ட தலைவர்.
கள்ளக்குறிச்சி சுகுமாரன்.
இன்னைக்கு தான் நீங்கள் யாரையும் பார்க்குறீங்க. ஒரு மாவட்ட ஒரு பிரசிடென்ட்டு, அதுவும் வந்து எலெக்டட் பாடியில் ஜெயிச்சிருக்காரு. யாருன்னா நம்ம நம்மளுடைய மாவட்ட தலைவர். அது மாதிரி அவர் எத்தனை பேர்? ரெண்டு பேரா மூணு பேர்? எத்தனை பேர் வந்துருக்கீங்க? நாலு பேர். அவரு அண்ணன் கணேசன் நிர்வாகி. என் பக்கத்தில் யார் எல்லா எல்லாருமே பேர் சொல்லிடுறோம், நிர்வாகிகள் மட்டும்தான் வந்திருக்கோம். யாருமே நிர்வாகி இல்லாமல் வர சொல்லவே இல்லை. அதனால நம்ம அடுத்து வந்து பல பேரை வந்து மிகப்பெரிய கொண்டாடணும். நம்ம எப்படி வரணும், எப்படியெல்லாம் நம்ம வந்து எதிர்காலத்தில் நம்ம சங்கத்தை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு முழுமையாக நீங்கள்லாம் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷத்தில் அனுபவப்பட்டதுனால உங்களுடைய வழிகாட்டுதல், உங்களுடைய எண்ணங்கள்லாம் நிறைய எங்களுக்கு கருத்தை சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதெல்லாம் நிறைய நிறைவேற்றுறதுக்கு முக்கியமான உங்கள் கருத்து தான். எதிர்காலத்தில் மாநாடு எப்படி சிறப்பாக நடக்கணும், நம்ம சங்கம் எப்படி பண்ணணும், அதுதான் முக்கியமான கருத்து. தயவுசெய்து அதை சொல்லுங்கள்.
அதான் என்ன, திண்டுக்கல் நகரமே நம்மளை பார்க்கணுங்கிறதா தான் சொன்னது. அந்த கருத்து இல்லை. அதான் அதான் அவ்வளோதான். சரி, மாநாடுக்கு என்ன நெல்லை மாவட்டத்தின் சார்பாக எங்கள் தலைவருக்காக எல்லா எவ்வளவு மக்களை நம்ம திரட்டி கொண்டு வந்து எங்களுக்கு மாநாட்டில் என்னென்ன பணி செய்யணுமோ அந்த பணிகளும் செய்து எங்களால் முடிந்த நிதி உதவியும் திரட்டி தந்து உங்கள் மாநாட்டை சிறப்பிக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஐடி விங் மண்டல ஒருங்கிணைப்பாளர் திரு ரவிச்சந்திரன்.